வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா கந்தசஷ்டி விரதம் தொடங்கியாச்சு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பது, விரதம் இருக்கும்போது என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியாம இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்க முருகனுக்காக விரதம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தின தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கந்தசஷ்டி விரதம் தாங்க முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதனே சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் இந்த ஒரு விரதம் அதற்கான பலனை பெற்று தருங்க. முருகப்பெருமானை வேண்டி கந்தசஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால உங்களுடைய வேண்டுதல் அனைத்து நிறைவேறுனே சொல்லலாங்க. இதனுடைய மகிமை அறிந்து தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து வழிபட தொடங்கியிருக்காங்க. கந்த பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை சம்ஹாரம் செய்ததன் பெருமையாக தான் இந்த கந்தசஷ்டி விரத விழாவாக கொண்டாடுறோம். முருகப்பெருமான் கோயில் கொண்டுள்ள எல்லா ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் சிறப்பாக ஆறு நாட்களும் அனுஷ்டிக்கிறாங்க. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில தாங்க முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை அழித்து நாளாக இது கொண்டாடப்படுது. கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவம் வடிவமாகிய இருந்த சூரனையுமே, கான்மத்தின் வடிவமாகிய சங்கினையுமே, மாய மலத்தின் வடிவமாகிய தாராகனையும் அசுர சக்திகளையெல்லாம் கலியுக வரதனான பெருமாள் அளித்தது போல நீங்காத சக்தி நிலைநாட்டிய உன்னத நாளை தான் நம்ம கந்தசஷ்டி தினமாக கொண்டாட இருக்கிறோம். இந்த ஐப்பசி திங்கள் சதுர்த்தி திதியில வரக்கூடிய வளர்பிறை பிரதமையில தான் சஷ்டி வரை ஆறு நாட்களும் கந்த பெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த நாளை உபவாசம் இருந்து ஆதி உத்தமம்னு சொல்வாங்க. மிளகை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்துன்னு ஒரு நேர உணவு மட்டும் உண்டுன்னு அவரவர் தேக நிலைக்கேற்ப நீங்க கந்தசஷ்டி விரதம் இருக்கலாங்க. ஆறாவது நாளான கந்தசஷ்டி நாளா நீங்க பூரண உபவாசம் இருந்தால் ரொம்ப நல்லது. விரதம் ஆரம்பமான தினத்துல நீங்க ஆலயம் சென்று சங்கல்பத்தை செய்து காப்பு கட்டி நீங்க விரதத்தை தொடங்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய விரதங்களை ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த விரதம்னா இந்த கந்தசஷ்டி விரதம் தாங்க.
கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம்னு மூன்று பிரதான விரதங்கள் அமைந்திருக்கு. இந்த கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து நீங்க ஆறு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். இந்த ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து நீராடிட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சாமி படத்திற்கு முன்னாடி முதல்ல சுத்தம் செய்து வைத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா படத்தைக்கு குங்குமம் சந்தனம் வைத்துட்டு மலர்களால் அலங்காரம் செய்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா படத்திற்கு முன்னாடியே சக்கோண கோலமிட்டு அதன் மேல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெற்றிலையை கழுவி வெற்றிலையுடைய காம்பை கிள்ளிட்டு ஆறு வெற்றிலைகளை வைத்து அதன் மீது ஆறு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் மனதார நினைத்து கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும்னு முருகனுக்குரிய நூற்றி எட்டு போற்றி ஓம் கிரீம் சரவணபவ என்னும் மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து ஆறு நாட்கள் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடலாம். அப்படி தவறும் பட்சத்துல நீங்க மாலை நேரத்துல ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து முழு மனதோடு செய்து வர அந்த முருகனின் அருளால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நேரத்துல ஏன் இந்த மகா கந்தசஷ்டி தோன்றுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்னே சொல்லலாம். ஏன்னா சூரன்னு சிங்காரன் தாரகன்னு முதலிய அசுரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே தேவரையும் மனிதர்களையுமே ரொம்பவே துன்புறுத்தி அழித்து வந்திருக்காங்க. பரமசிவன் பார்த்தீங்கன்னா இதற்கு நான் ஒரு முடிவு கட்டணும்னு நோக்கத்துல தான் தனது சக்தியை முருகப்பெருமானாக பிரபித்தாரு. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் தாங்க இந்த சூரபத்மதி அசுரர்களோடு ஆறு நாட்கள் போரிட்டு வென்று பெற்றிருக்காரு. இந்த ஆறு பெருங்கருணை செயலை வியத்தும் இந்த போர் நிகழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறையில முதல் ஆறு நாட்களாக அமைந்ததால இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டா மிகப்பெரிய பலனை பெற முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இந்த விரத நாட்களை கொண்டு முனிவரோ தேவரோ நொன்று வந்தாங்க. இதுவே கந்தசஷ்டி பேர்ல பூலோக மாந்தரும் நாமளும் இப்போது அனுஷ்டித்து வரக்கூடிய முருக வழிபாடாக அமைஞ்சிருக்கு. இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா தினமும் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சிப்ப சுவாமிகளின் கந்த புராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்தீங்கன்னா நல்ல விதமான பலனை பெறலாங்க. ஏன்னா சொல்ல முடியாத சாந்தி, மன அமைதி உங்களுக்கு இதன் மூலம் கிடைத்திடுங்க. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பீங்க நிச்சயம். சஷ்டி விரத ஆறு நாட்களும் நீங்க கந்த பெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்கள்ல பூரண கும்பம் வைத்து விசேஷ அபிஷேகமும் சண்முக அர்ச்சனையும் கந்த புராண படிப்பும் நடைபெறுங்க. இந்த நேரத்துல நீங்க கலந்து கொள்வது உங்க மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களையும் நீங்கிடும், மனதிற்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விரது முடிவுற்று நாளில் முருகன் ஆலயத்திற்கு சென்று சூரன் போர் நடைபெறக்கூடிய மறுநாள் விரத அனுஷ்டித்து அனைவரும் விரத பூஜையை நிறைவு செய்துக்கணும். பெரும்பாலான பேருங்க ஆறு நாட்கள் தான் விரதம் இருப்பீங்க. ஆனால் முழு விரதம்னு பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்த போர் முடிந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானியை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய திருக்கல்யாண வைபவம் முடிந்த பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா தற்போது ஆரம்பித்திருக்கு. இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்களை உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்காக நீங்க முருகப்பெருமானை எந்த முறையில வழிபடணும் என்பதை, வழிபாட்டின் போது எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும்னு தெரிஞ்சுக்கோங்க. புதன்கிழமையில தான் கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிச்சிச்சு. முதல் நாள் சிறப்பான முறையில பலரும் நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து வழிபட்டிருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்காம வழிபாட்டை மட்டும் செய்திருப்பீங்க. வழிபாட்டை செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பலனை நாம அறிந்திருந்தாலுமே அந்த வகையில இரண்டாவது நாள்ல வழிபாடு செய்யும் முறையை பின்பற்றி அந்த வழிபாட்டை முறையாக நாம பின்பற்றினா இன்னும் கூடுதல் பலனை பெறலாம். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா காலை ஏழு மணி முப்பது மணி நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பது மணி நிமிடத்துக்குள்ள நீங்கள் செய்யலாம். அது தவறும் பட்சத்தில் நீங்கள் மாலை நேரத்தில் ஐந்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடத்திற்குள்ள நீங்கள் இந்த வழிபாட்டை செய்திடுங்க. விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வழிபாட்டை மட்டும் செய்வர்களாக இருந்தாலும் சரிங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜையில முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை கட்டாயம் ஏற்றி வைத்திடுங்க. ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நீங்கள் பதினெட்டு முறை சொல்லணும். பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் முருகப்பெருமானுடைய சிலை இல்லைனா படம் இல்லைனா வேல் வச்சிருக்கும் பட்சத்தில் அதற்கு நீங்கள் விபூதி அபிஷேகம் இந்த நாளில் செய்யணுங்க. முதல் நாள் வழிபாட்டில் நீங்கள் சக்கோண கோலம் போட்டிருப்பீங்கல்ல, அந்த சக்கோண கோலத்தில் ச ர என்ற இரண்டு எழுத்திற்கு மேலே இரண்டு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். பிறகு பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த மலர்களை நீங்கள் பயன்படுத்தி ஓம் க்ளீம் சரவண ஓம் எனும் மந்திரத்தை நீங்கள் முன்னூற்றி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை கூறக்கூடிய கந்தசஷ்டி கவசத்தை இரண்டு முறை நீங்கள் பாராயணம் செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் போது நீங்கள் முருகப்பெருமானுக்கு பருப்பு பாயாசம் இல்லைன்னா காய்ச்சிய பாலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. இந்த முறையில முருகப்பெருமானை கந்தசஷ்டி விரதத்தை இரண்டாவது நாளை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாக்கிடும். கந்தசஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாள்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை இந்த முறையில முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் பிரச்சனை தொடர்பான எந்தவித சிக்கலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய தொடங்கிடும். விரதத்திலே மிக முக்கியமான விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் மட்டும் மருந்தி விரதம் இருப்பதாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டும் ஒரு கப் குடித்து நீங்கள் விரதம் இருக்கலாம் இந்த ஏழு நாட்களும். அதே போல் பார்த்தீங்கன்னா மூன்று வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்துட்டு பால் பழங்களை மட்டும் உட்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். காலை, மதியம், இரவுன்னு மூன்று வேளை ஏதாவது ஒரு பழ வகை மட்டும் அருந்தி நீங்கள் விரதம் இருக்கலாங்க. விரத முறைகளே மிக கடுமையான விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் தான். பால் பழனு எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாம வெறும் மிளகை மட்டும் உட்கொள்வது தாங்க இந்த விரதம். ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகை அதிகரித்து கொண்டே செல்லணும். முதல் நாள ஒரு மிளகில் தொடங்கி இரண்டு, மூன்று என ஏழாவது நாளை ஏழு மிளகை உட்கொண்டு நீங்கள் விரதத்தை முடித்துக்கோங்க. நீங்கள் முருகப்பெருமானுடைய முழு அருளால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறட்டும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.